ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடை என்ன சொன்னால் யார் ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி விரியன்றானுங்க எவன் ஜாதி இருக்கு இருக்குறானோ அது அவனை சமூக நீதிங்கிறானுங்க எக்கி ஜாதி எப்படி பேச முடியும் மங்களன் குருக்கள் அவர்கள் இவரைக்கும் என்ன பார்த்துருக்கேன் ஒரு ஆயிரம் படத்துக்கு பூஜை போட்டிருப்பார் ஒவ்வொரு பட பூஜையிலையும் அந்த படம் வெற்றி அடைய வேண்டும் அந்த படம் இயக்குனர் வெற்றி அடைய வேண்டும் அந்த படம் குடிசிற்கு லாபம் வர வேண்டும் என்று அத்தனை படங்களுக்கும் மனப்பூர்வமாக சாமியை வேண்டி பூஜை பெறுவர் இன்றைக்கி அவர் பையன் இந்த படத்தில் ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்கிறார் அப்போ அவரோட இத்தனை இயக்குநரில் வாழ்த்தணும் இத்தனை ஹீரோக்களை வாழ்த்தணும் இத்தனை கதாநாயகளை வாழ்த்தணும் இன்றைக்கி நம்ம பையனை வாழ்த்துக்கு ஆள் வர வேண்டும் என்று அந்த எண்ணம் அந்த எண்ணத்துக்கு தான் இத்தனை கூட்டம் இத்தனை வர விஐபிகள் அவரோட பையன் அவர் வந்து அறிமுகப்படுத்தி சில வார்த்தை பேசணும்னு சொன்னார் அவர் பேசுனது மழலை ஓகே மழலை இவரை ஹீரோவாக வச்சு படம் எடுக்கிற அந்த நல்ல எண்ணம் உயர்ந்த உள்ளம் எல்லா இயக்கருக்கும் வந்துருக்காரு அது ரிஸ்க்கு சரியாக வருமா அவர் பயப்படுவாங்க ஆனால் ஒரு நல்ல எண்ணம் உள்ளனால தான் ஏஎல் அவர் வந்து அவரை சதாநாயன ஆக்கியிருக்கிறாரு அவருக்கு பேச்சு வரணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை நம்ம பேசணும் அவசியம் இல்லை மக்கள் நம்மளை பற்றி பேசணும் அதனால் ஸ்ரீகரி அவர்கள் அவர் இல்லையோ மக்கள் அவரை பற்றி பேசணும் அந்த காலம் வரும் அதுக்கான வெற்றி அந்த படம் தரும் எண்பதுகளில் சுதா சந்திரன் அப்படின்னு ஒரு கதாநாயகி கேள்விப்பட்டிருப்பீங்க அவங்க ஒரு விபத்தில் ஒரு கால் போயிடுச்சு கால் இல்லை போயிடுச்சு அவங்க அதுக்கப்புறம் கட்டக்கால் வச்சு வாழ்ந்தாங்க ஆமாம் அதோட முதல் படம் மயூரி ஒரு கால் இல்லை ஆனால் அந்த படத்தில் அவங்க பரதநாட்டிய நாட்டிய கேரக்டர் பரதநாட்டிய கேரள நடிப்பாங்க அப்போ ஒரு கால் இல்லாத ஒரு கதாநாயகியை பரதநாட்டியம் ஆட வச்சு ஒரு இயக்குனர் இயக்கியிருக்காருன்னா எவ்வளோ கட்சி எவ்வளோ துணிச்சல் எவ்வளோ நம்பிக்கை அந்த நம்பிக்கை ஏழல் ராஜாவுக்கு இருக்குப்பா இங்க நான் சரி இங்க வந்து ஊனம் வர சொன்ன ஊனம்ங்கிறது எவனுக்கு மனசு சரியில்லையோ எவனுக்கு மனசுல குறைபாடு இருக்கோ அவன் தான் ஊனமான மனிதன் மனசுல நல்ல மனசு உள்ளவன் எந்த வந்து இருக்கோ கையில் இருக்கோ நல்ல மனசு இருந்தா அவன் நிறைவான மனிதன் இவ்வளதான் பொறுத்த வரைக்கும் ஏழல் ராஜாடைய நான் பாராட்டேன் அப்புறம் இந்த படத்துல ராசி கூட சொன்னார் திராவிட சித்தாந்தம் கிட்ட இருக்கு அதனால இந்த பாட்டுலாம் ஜாதி பாட்டெலாம் போட்டிருக்காரு அப்படின்னா அவர் திராவிட சித்தாந்தம் இல்லை மனித சித்தாந்தம் இருக்கு திராவிட சித்தாந்தம் இருந்தால் ஒரு குருக்களோட பையன் ஹீரோ ஆக்க மாட்டார் ஒரு குருக்களோட மதுர ஒரு குருக்களோட பையனை ஹீரோ ஆக்கியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம் அது நம்பிக்கை சித்தாந்தம் அது சம தர்மம் அது சமூக நீதி இது இதுக்கும் மற்றதுக்கும் சம்மந்தம் இல்லை வாழ்த்துக்கள் ஆரித் தேர் அவள் கரெக்டாக இயல் ராஜா பாராட்டினார் நம்ம படங்களில் வந்து நம்ம சமூக காட்டணும் நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும் நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சம தர்மத்தை சொல்லணும் நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும் அவன்தான் உண்மையான கலைஞன் சமூகத்து மீது அக்கறை உள்ள கலைஞன் படம் ஓடினா போதும் இப்படி ஒரு பண்ணி எடுத்து பாட்டு ஒரு பாட்டு கீட்டு வச்சு படம் ஆன போதும் வசூலில் இருந்தால் போதும்னா அது வந்து கலைஞன் அது வியாபாரி நல்ல கலைஞன்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும் ஆனால் அந்த ஜாதி கேட்குறான் ஜாதி கேட்குறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர் அதில் ஒருவரி மனுஷனை மனுஷனை மதிக்கணும் தூக்கி விட்டு மிதிக்கணும் ஒரு எளிமையான வரி ஆனால் தூக்கி விட்டு மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அழுத்தம் அந்த ஒரு கோபம் எல்லாம் இந்த வரிகள் இருந்துச்சு இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க ஜாதி ஒழிக்கிறதுக்கு இந்து மதி அழிக்கிறதுக்கு ஜாதிய படுத்து ரொம்ப தான் இன்னொரு படத்தில் பெரியாரலாம் கட்டினார் நல்ல விஷயம் கலைஞரை கட்டினார் எம்ஜிஆரை கட்டினார் ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் அப்படி இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம் பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை சமூக சீர்திருத்தம் பகுத்தறிவாளன் நம்பிக்கை எதிரானவர் பெரியார் ஆனால் இன்றைக்கி காலம் காலம் இன்றைக்கி என்ன சொல்கிறோம் பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிவிட்டு அவர் நாத்தின்னு ஆக்கிட்டோம் அவர் சாமி இல்லைன்னு சொல்றவர் அவ்வளோதான் பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்றவர் கடவுள் கும்புற முட்டான்னு சொல்றவர் அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர் எது உங்கள் சுயநலத்துக்கும் உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்கே அடக்கிட்டாங்க பெரியார் ஒரு தமிழகத்தில் மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி பெண்ணுரிமைக்கு எதிரானவர் ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர் ஜாதிக்கு ஜாதியை டோட்டலில் அடிக்கணும் குரல் கொடுத்தவர் அதுக்காக வாழ்ந்தவர் ஒரே ஒரு கேள்விதான் பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி அமைப்பு இருந்ததா பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி சங்கம் இருந்ததா பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி கட்சி இருந்ததா பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதிக்கு ஒரு இருந்தானா அப்போ பெரியார் ஜாதியை ஒழிச்சுட்டாரோ ஒழிச்சுட்டார சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டிய ஜாதி அமைப்பு ஒரு பக்கம் ஜாதி சங்கம் ஒரு பக்கம் ஜாதி கட்சி ஒரு பக்கம் ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு தலைவர் ஒரு பக்கம் ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியார வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரன்னு தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியாருக்கு பண்ணுற துரோகம் தயவு செய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடுக்கு அடக்காதீங்க அவர் பறந்து விரிந்த பகுத்து விரிவாளன் அவர் நாத்திகன் நாத்திகன் பெரியாரூட நம்பிக்கைக்கு எதிரான இருக்கார் தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல மூட நம்பிக்கை வேற பக்தி வேற மூட நம்பிக்கையில நம்ம மாட்டுக்கலாம் சாமி மாற்ற முடியாது சாமி அழிக்க முடியாது நம்ம பழக்க வழக்கங்கள் நம்ம வழிபாட்டு முறைகளில் சரி இன்றைக்கி இருக்குது இன்னைக்கு ஒத்துக்குறோம் இன்னைக்கு சில வழிபாடுகளில் மூட நம்பிக்கைகள் இருக்குது அதைத்தான் ஒழிக்கணு தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது ஜாதி நம்ம மாணவருக்குள்ளே ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம் இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்கள ஸ்கூலில் ஆசிரியரை ஜாதி பார்த்து போடுங்கிறார் ஏ மாணவர்களுக்கே ஜாதி வாங்குறோம் நீ ஜாதி பார்த்து அந்த அந்த ஜாதி பார்த்து ஆசிரியர் போடுனா என்னங்க ஆசிரியர்கள்ட்டையும் சேரும் போது வாங்குங்க நாடு நாசமா போனவர்கள ஜாதி சான்றி வாங்குறதே கேடு ஓகே அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க இப்போ உனக்கு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது மதம் அப்படிங்கிறது இருக்குது அப்போது ஒன்று விண்ணப்பம் பேர் அப்போ முகவரி எந்த நாடு மதம் ஜாதியெல்லாம் வருது தசி ஜாதி தூக்குங்கிறேன் ஜா ஜாதி சென்றது ஜா ஜாதி தூக்குங்க யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ யாருக்கு ஜாதியை வந்து சலிகள் தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க முடிச்சுல நான் எனக்கு என் பிள்ளைங்க யாருக்கும் ஜாதி தேவைன்னா நான் உன்னப்பில் உன்னை பூத்து பண்ண மாட்டேன் அப்போ எவன் ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனை அந்த ஜாதி சான்றதில் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி பெற நிரப்பாதீங்க யாருக்கு ஜாதி இப்போ ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுவது குற்றம் இல்லை அது ஒரு இது இல்லை பொருளாதார ரீதியாக பின்னு நிறைய பேர் இருக்காங்க அப்போது யாருக்கு தேவையோ அவங்க தனியாக ஜாதி கொடுத்து அந்த சலப்பட்டுக் கொள்ளட்டும் இல்லவசும் இலவச சீருடையாட்டுக் கொள்ளட்டும் தப்பே இல்லை எல்லாருடையும் ஜாதி கேட்காதீங்க யாருக்கு ஜாதியோ அவங்க ஜாதி பண்ணிக்கட்டும் ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியாக இருக்கும் நீ இப்ப இந்த ஆசிரியர்களிட்டையும் ஜாதியும் கேட்டால் எங்கேயும் முடியும் இப்போ மாணவர்களையும் ஜாதியை கேட்கறது ஆசிரியர்களிட்டையும் ஜாதியை கேட்கறது அப்போ இது மாதிரி எத்தனை படம் வந்தாலும் இப்படி ஜாதி ஒழிக்க முடியும் தான் ஆரம்ப இருந்து ஜாதி ஒழிப்புக்கு கோல் கொடுக்குது அரசியல் இல்லை அரசியல் ஜாதி வளர்க்குது ஓட்டுக்கா ஜாதி வளர்க்குது ஓட்டுக்கா ஓட்டு ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது எந்த பகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது எப்படி ஜாதி ஒளியும் நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக தமிழ் திரவலூரில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம் தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம் இப்போ நாட்டில் ஒரு பெரிய ஒரு வெக்க என்ன சொன்னால் யார் ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி விரியன்றானுங்க எவன் ஜாதி இருக்குங்கிறானோ அவன் அவனை சமூக நீதிங்கிறானுங்க எக்கி ஜாதி எப்படி பேச முடியும் இந்த அன்னைக்கு ஏஎல் ராஜா ஜாதி வேணாங்கிறாரு ஜாதி எத்திப்பிடும் மிதிங்கிறாரு இவர் வந்து என்னன்னா ஜாதி வரியன் ஏன் ஜாதி தான் உசத்தி ஏன் ஜாதி தான் அப்படி ஜாதியை பேசுறவங்க ஜாதி வரியர்கள் முதல்ல சினிமாவற்குள்ள சினிமாக்காரர்களுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒளியும் யாருங்க வேஷ்ல போடாதீங்க எங்களுக்குள்ள உணர்வு வேதம் புதிய இல்லையா பாலு தேவர் சத்யராஜ் இந்த பையன் கேட்பான் பாலுங்கிறது உங்க பேரு தேவருங்கிறது பட்டமா ஒரு அற அதன் விஷயங்கள் தம்பியில தம்பி பார்த்து கணேசன் வந்து ஒரு கர்நாடக பாடகர் அவர் ஒரு சமூகத்தை அதாவது பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் அவர் பையன் கமல்ஹாசன் எங்கேயும் சேர்வாரு தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்து இதனாலேயே அப்ப வந்து வெளியே போட்டு கருது கருத்து எல்லாருமே சொல்லி பாரதா சொல்லிருக்காரு வாரசி சொல்லிருக்காரு கே பாக்யராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தாணம் முடிச்சு தோணி நுழைச்சு எத்தனையோ படங்கள் கொடுப்பாங்கன்னு கதை எடுத்திருக்காரு ஆனால் இது நம்மால் என்ன படங்க ஒரு முடிவெற்ற ஒரு பையன் அதான் பாக்கியராஜ் ஒரு பிராமண பொண்ணை காதலிப்பார் கடைசியா அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதி தூக்கி போடுவார் அதான் சமூக நீதி அது அது ஜாதி தூக்கி போடுறது இப்படி எத்தனை படங்கள் ஜாதி எதிராக ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனை வந்திருக்கு இப்போ சொல்றது சினிமாக்கானுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு ஜாதி ஒழிப்பு ஒழிக்கணுங்கிற நினப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒளியும் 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 இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இயக்குனர் பெரிய ஒரு வெற்றிப்படை இயக்குனராக உருவாக வேண்டும் இது நடித்த விக்ரம் கதாநாயகன் ஸ்ரீஹரி அப்புக்குட்டி ரவி பிரியன் அனைவரும் நடிகரும் சரி டெக்னீஷன் சரி இந்த படத்தின் பிறகு வெற்றிப்பட நடிகராக வெற்றிப்பட தொழில் தொழில்நுட்ப கலைஞராக வளர வேண்டும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்